மாரடைப்பால் உயிரிழந்தவரின் காப்பீடு தொகையை ICICI வங்கி கொடுக்காமல் இழுத்தடித்ததாக தொடர்ந்த வழக்கில் காப்பீடு தொகையை கொடுக்கக்கூடாது என்பதற்காகவே தெளிவற்ற நிபந்தனைகளை நிறுவனங்கள் வழங்குவதாக சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மதியழகன். மதியழகன், வணக்கம். இந்த வழக்கு குறித்தான முழுமையான விவரங்கள்.
டிசிபி வங்கியின் சென்னை நுங்கம்பாக்கம் கிளையில் 71 லட்சம் ரூபாய் கடன் பெற்ற லட்சுமி என்பவரின் கணவர் அந்த தொகைக்கு ICICI வங்கியில் காப்பீடு செய்து முறையாக பிரீமியமும் செலுத்தி இருக்கிறார். இந்நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு மாரடைப்பால் அவர் உயிரிழந்ததை அடுத்து காப்பீட்டுத் தொகையை வழங்க கோரி லட்சுமி ICICI வங்கிக்கு விண்ணப்பித்திருக்கிறார். ஆனால் மரணத்துக்கான காரணத்தை தெரிவிக்கவில்லை எனவும் உடல் பரிசோதனை செய்யப்படவில்லை எனவும் காப்பீட்டின் கீழ் மாரடைப்பு வராது உள்ளிட்ட காரணங்களை கூறி அந்த கோரிக்கையை வங்கி நிராகரித்திருக்கிறது. இதனை எதிர்த்து லட்சுமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி GK இளந்திரையன் முன்பு விசாரணைக்கு வந்த பொழுது மனுதாரர் தரப்பில் கொரோனா காலத்தில் மரணம் அடைந்ததால் பிரேத பரிசோதனை செய்யவில்லை எனவும் திருவேற்காடு நகராட்சி அளித்த சான்றிதழில் மாரடைப்பால் மரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் வாதிடப்பட்டது. கோரிக்கை நிராகரிக்கப்பட்டாலும் காப்பீடு முறையீட்டு வாரியத்தை அணுகாமல் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல என வங்கி சார்பில் வாதிடப்பட்டது. வங்கி தரப்பு வாதத்தை ஏற்க மறுத்த நீதிபதி காப்பீட்டில் மாரடைப்பும் சேர்க்கப்பட்டுள்ளது எனவும் policy எடுத்த பின் முறையாக பிரீமியம் தொகை செலுத்தப்பட்டு வந்த நிலையில் காப்பீட்டுத் தொகையை வழங்க முடியாது என வங்கி கூற முடியாது என தெரிவித்திருக்கிறார். மேலும் காப்பீட்டுத் தொகையை வழங்க மறுத்த வங்கியின் உத்தரவை ரத்து செய்த நீதிபதி 4 வாரங்களில் அந்த தொகையை மனுதாரருக்கு வழங்க உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் policy தொகையை வழங்குவதை தவிர்க்கும் வகையில் காப்பீட்டு நிறுவனங்கள் தெளிவற்ற முறையில் நிபந்தனைகளை குறிப்பிடுவதாகவும் இந்த நிபந்தனைகள் பற்றி தனிநபர்களுக்கு சட்ட அறிவு இருக்காது என்பதால் இதை பயன்படுத்தி காப்பீட்டுத் தொகையை வழங்குவதை வேண்டுமென்றே வங்கிகள் புறக்கணிப்பதாகவும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இதனால் சம்பந்தப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் நீதிபதி தனது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.